உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வைத்து பார்க்கின்ற போது யாரும் தனித்து ஆட்சி செய்கின்ற வாய்ப்புகள் இல்லாதிருக்கிறது வடகிழக்கிலே. நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய பிரச்சாரத்திலே சொன்னது போல தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு தான் எங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கான செயல்பாடுகள் இருக்கும் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நாங்கள் தமிழரசு கட்சியோடும் பேசுகிறோம், கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுடைய முதல் ஆட்சி அமைக்கின்ற செயல்பாடுகள் தமிழ் தேசிய கட்சிகளோடு தான் இருக்கும். அந்த வகையிலே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆரம்ப அடிக்கல்லாக, ஆரம்ப ஒற்றுமைக்கான ஒரு செயற்பாடாக இது அமையும். இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒரு ஒற்றுமையான ஒரு அணியாக மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்துவோம் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அந்த வகையில் மக்கள் ஒற்றுமையாக வர வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாக்குகளை எந்த கட்சிக்கும் பெரும்பான்மையாக அளிக்கவில்லை, கிளிநொச்சியை தவிர.